நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நான் ஃபர்ஸ்ட் அவரை மேட்ரிமோனி வெப்சைட்ல தான் பார்த்தேன். அவரோட ப்ரொஃபைலை விட அவரோட ஃபர்ஸ்ட் கால் தான் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு.
ஒரு அழகான பொண்ணுக்கு யாராச்சும் கால் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் முந்திக்கலான்னு தான் காலங்காத்தாலே உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன்.
ஃபோர் மந்த்ஸா நிறைய பேசியிருக்கோம், நிறைய ஷேர் பண்ணிருக்கோம். அவர் ஒரு வாட்டி கூட என்னோட பாஸ்ட் லைஃப் ரிமைண்ட் பண்ணதே இல்ல. இந்த கல்யாண ஏற்பாடே அவர் ஃபர்ஸ்ட் டைம் என்ன பாக்குறப்ப நான் மனக்கோலத்துல இருக்கணும்னு தான். ஒரு கால் வருது, அவரான்னு பாக்குறேன்ப்பா.
This is Sneha.
ஆமா, சொல்லுங்க.
இங்க ரிஷிங்கிற ஒருத்தர் டூ க்ரோர்ஸ் டாலர்ஸ் வேல்யூ உள்ள golds and diamonds, electronic goods எல்லாமே கொண்டு வந்திருக்காரு. அவரை கேட்டதுக்கு உங்களை தான் பார்க்க வரேன்னு சொல்றாரு. அவர் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, என் ஃபியான்சே தான்.
அவர் கொண்டு வந்திருக்க டோட்டல் திங்ஸோட வேல்யூக்கு ஜிஎஸ்டி, கஸ்டம் டியூட்டி, டாக்ஸஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ் இமிடியேட்டா பே பண்ணணும். இல்லனா அவர் கஸ்டடியில் எடுத்து மொத்த திங்ஸையும் சீஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
சார், அக்கௌண்ட் நம்பர் தாங்க, நான் பே பண்றேன்.
இந்த மாதிரி மேட்ரிமோனி வெப்சைட்ல வர எந்த ப்ரப்போசலையுமே ப்ராப்பர் பிசிக்கல் வெரிஃபிகேஷன் இல்லாம அக்செப்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்களோ இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸோ ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். இல்லைன்னா W W dot cyber crime dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்ல போய் உங்களோட கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்க. இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்மளோட சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
மக்கள் நலம் கருதி வெளியிடுவோர் தமிழ்நாடு இணையவழி குற்றப்பிரிவு.
திண்டுக்கல் மாவட்டம் பழநி நகராட்சி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மேற்கண்ட பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. பள்ளி துவங்கி நூற்றி ஏழு ஆண்டுகளை கடந்ததால் நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடத்த ஆலோசனைக் கூட்டம் கூட்டப்பட்டது. இப்பள்ளியில் படித்து ஆசிரியராக பணிபுரிந்து பின் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திரு மனோகரன் தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்தில் பலர் கலந்து கொண்டனர். இப்பள்ளியில் பயின்ற பலரில் பல அரசு துறைகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள் கலந்து கொண்டனர். அதில் சிலர் துணை ஆட்சியர், தலைமை ஆசிரியர்கள், துணைத் தலைவர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், விவசாயத்துறையில் பணி ஓய்வு பெற்ற இயக்குநர், அரசு மருத்துவமனை, அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள், கூட்டுறவு சங்க பணியாளர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் நகர்மன்ற உறுப்பினர்கள், வியாபாரிகள், தொழிற்சாலை நிறுவன உரிமையாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.